गौरीशङ्करयो शचीमधवतो।
இரண்டு மனித உயிர்கள் அவங்கள ஒரே உயிரா பார்க்கறது.
छायादिवा।
ஒரு திருமணம் எந்த அளவுக்கு மங்களகரமா அமையுதோ அதை பொறுத்து தான் எதிர்கால தலைமுறையோட வாழ்க்கை இருக்கு. அதனால முக்கியமானது என்னன்னா, திருமணங்கள் ரொம்ப மங்களகரமாகவும் ரொம்ப அழகான விதத்திலையும் நடக்கணும். இந்த விவாகம் பூத சுத்தி, அதாவது பஞ்சபூதங்களை சுத்தப்படுத்துகிற அடிப்படையில் இருக்கு. எண்ணங்கள், நட்பு, உணர்ச்சிகள், உடல் இதையெல்லாம் தாண்டி அடிப்படை நிலையில் அவங்க ஒன்றா இணையணும். இந்த விவாகத்தோட இயல்பு எப்படின்னா, இது மணமக்களுக்கு மட்டும் இல்லாமல் இதில் கலந்துக்கிட்டு ஈடுபடுற எல்லாருக்குமே இது மூலமாக பயனடைகிறதுக்கு ஏதோ ஒன்று இருக்கு.
உலகத்துல எங்க இருந்தாலும் திருமணம் ஆனவங்க, திருமணம் ஆகாதவங்க எல்லாருமே பூத சுத்தி விவாகம் பண்ணிக்கலாம். பூத சுத்தி விவாகம் சுமங்கலாஸ்னு அழைக்கப்படுற பயிற்சி பெற்ற வாலண்டியர்ஸ் மூலமா நீங்க விரும்புற இடத்துல நடத்திக்க முடியும்.